மான்முனி.
ஐயா உண்டு. அகிலம் கல்விசாலை ஆராய்ச்சி நிறுவனத்தில் இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கின்றோம். இன்றைய பாடப்பகுதி ஐயா அனைத்து தெய்வ சக்திகளையும் தன்னகத்தை இகனை மனம் மூலம் ஒன்றிணைக்கின்ற வகையில் இன்றைய தினம் அம்மை மண்டைக்காட்டு அம்மையை எவ்வாறு தன்னோடு ஐக்கியப்படுத்துகின்றார், மேலும் வள்ளி தெய்வானை என்ற சக்தியை எவ்வாறு தன்னோடு இகனை மூலம் ஐக்கியப்படுத்துகின்றார் என்ற செய்தியை நாம் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம்.
முக்கியமான இடம்தான். ஒன்று நூலாசிரியரால் ஒப்புவித்தார்
இதற்கு முன்பு ஐயா நாராயணராக இருந்த அம்மை லட்சுமா தேவியையும், ஈசனாக இருந்த அம்மை பகவதி தேவியையும், பரமனாக வடிவெடுத்து பார்வதி தேவியையும் ஐயா இகனை மணம் செய்து தன்னோடு ஐக்கியப்படுத்தினார்.
நான் ஓடியே மாட்டேன்.
இப்போது அம்மை மண்டைக்காட்டு அம்மையை இகனை மணம் செய்ய வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்ளுகின்றார். மண்டைக்காட்டிலே இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற அம்மையை எப்படி இங்கே வரவழைப்பது என்று மனதிலே நினைக்கின்றார். அப்போது மண்டைக்காட்டு அம்மையை வரவழைப்பதற்கு ஐயா ஒரு பெண்ணாக ஒரு சொரூபம் எடுக்கின்றார். காரணம், மண்டைக்காட்டிலே அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற பகவதி அம்மை பெண்கள் என்றால் அவர்களுக்கு மிகுந்த விருப்பம். ஆகவே அந்த பெண்களின் மீது அவர்கள் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருக்கின்ற காரணத்தினால் அங்கே ஒரு பெண்ணாக ஒரு சொரூபம் எடுத்து பகவதி தேவியை இங்கே மண்டைக்காட்டிலே அருள்பாலித்து வருகின்ற அம்மையை அழைத்து வர வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்ளுகின்றார்கள். அதன்படி அந்த தெய்வ சக்திகள் எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக தன்னோட ஐக்கியப்படுத்தி அவர்களோடு இணைந்திருக்கக்கூடிய எம்பெருமான் அங்கே அம்மை மண்டைக்காட்டாளுக்கு சோபனங்கள் கூறி சுற்றமங்கலம் பாடி அடுத்ததாக நாம் இப்போது அந்த சக்தியை தன்னோடு ஐக்கியப்படுத்த வேண்டும் என்று திருவுள்ளம் கொள்ளுகின்றார்கள். அதற்காக தன்னை ஒரு பெண்ணாக சொரூபம் எடுக்கின்றார். எப்படி என்றால், அம்மை விரும்பக்கூடிய வகையில், அதான் மாதுக்கு நல்ல மன விருப்பமானதரு சீருகந்த மாதரன செம்பவழ மாயவரும். அம்மாவுக்கு பெண்கள்னால் பிடிக்கும், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்தபடி அவர்களுக்கு என்ன விருப்பமோ அந்த வகையில் தன்னை மாற்றிக்கொண்டு அங்கே வருகின்றார். எப்படி? காதுக்கு நல்ல தோடுகள் அணிந்து, அங்கே கைக்கு நல்ல வளைகள் அணிந்து, அங்கே மார்பில் வடமாலைகள் அணிந்து, வாய்த்த தண்டை காலிலிட்டு, சேலை உடுத்து, சிவந்த கொசுவம் முடித்து, மாலை அணிந்து, மார்பில் கலை அணிந்து, கோர்வை அணிந்து, குழலுமிக முடித்து, தோர்வைப்படாதே தோகையர் போலே அங்கே நடந்து, மஞ்சனையும் பூசி பிச்சு மாலை அணிந்து செஞ்சொல் மதனை சிந்தைக்குள் இருத்தி. ஆனால் ஒரு அழகு அழகு வரணும் அப்படி வேண்டுமென்றால் அந்த மன்மதனுடைய அருள் என்ன செய்ய வேண்டும், அங்கே வர வேண்டும். அதற்காக அந்த மன்மதனை மனதிலே நினைக்கின்றார். ஒரு அழகான ஒரு பெண் எப்படி அங்கே அத்தனை சௌந்தரியங்களுடன் இருப்பாளோ அந்த சௌந்தரியமானது அங்கே வர இருக்கின்றது. அந்த சொரூபத்தை ஐயா எடுக்கின்றார். இவ்வாறு எம்பெருமான் எடுத்தார் பெண்ணாக ஒரு சொரூபம். அதை இவ்வாறு பெண்ணாக சொரூபம் எடுத்து அங்கே இருக்கின்ற அந்த நேரம் அம்மைமார்கள் எல்லோரும் நாராயணர் பெண்ணாகிவிட்டார், ஆகவே அவருக்கு தோழியர்களாக நாம் என்ன செய்வோம், செல்வோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் என்ன செய்கிறாங்க, தயாராகுகின்றார்கள். இவர்களுக்கு தோழியாக அந்த பெண்களும் தங்களை சிறப்பாக அலங்காரம் செய்து கொண்டு அம்மை மண்டைக்காட்டால் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற இந்த மண்டைக்காட்டிற்கு வருகின்றார்கள். அவ்வாறு வருகின்ற அந்த நேரம் அங்கே ஒரு மாமோக பெண்ணே அந்த ஒரு சொரூபத்தை அனுப்புகின்றார். அதாவது ஒரு பெண் சொரூபமாக எம்பெருமான் அங்கே உருவெடுத்து அவர்களை கவர்ந்து வரக்கூடிய வகையில் அவர்கள் இந்த பெண்ணினுடைய சொரூபத்திற்குள் மயங்கி வரவேண்டிய நிலையில் ஒரு சொரூபத்தை எடுக்கின்றார். அப்படி ஒரு சொரூபத்தை எடுத்து ஒரு பெண்ணை ஏவுகின்றார். ஒரு பெண் சொரூபத்தை ஏவுகின்றார். அந்த பெண்ணானவர் மண்டைக்காட்டிலே வந்தவுடனே அங்கே அந்த பகவதி தாயிடம் சொல்லுகின்றார். பெண்ணே பேர் பெரிய அக்கா, கண்ணே என் கண்மணியே, கனக ஒளி மாமையே மாதவமே, கலியுகத்திலே ஒரு பெரிய கண்காட்சி நடந்து கொண்டிருக்கின்றது, தங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அம்மையிடம் அங்கே கேட்கின்றார்கள். என்ன அப்படின்னா, அதாவது நித்தம் திருநாளும் நீலமணி மண்டபமும் சிற்றம்பலமும் திருநாள் சிறப்புடனே சப்தகன்னி மாதர்கள் தண்டரழ மாதுமையும் பக்தி இழ பார்வதியும் பார்மகிழும் சரஸ்வதியும் கங்கை பார்மதிழும் பகவதியும் கங்கை மடவாரும் காட்சி மிக புரிந்து எல்லாரும் ஒன்றாக தான் கூடியிருந்து கும்மி அடித்து அங்கே குரவை மிக கூறி ஆடி பாடி அலங்கிருதமாக அந்த பெண்களெல்லாம் இருந்து வருகின்றார்கள். இந்த செய்தி உங்களுக்கு தெரியுமா என்று அங்கே அவர்களுடைய சிறப்பை அங்கே எடுத்து சொல்லுகின்றார்கள். அம்பலப்பதியில் அவர்கள் இருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். அதாவது இதற்கு முன்பு ஐயா தன்னோட ஐக்கியப்படுத்திய அந்த இகனை மூலம் ஐக்கியப்படுத்திய அந்த சக்திகள், தெய்வ சக்திகள் ஒன்றாக கூடி என்னென்ன சிறப்புகளோடு இருக்கின்றார்கள் என்ற செய்தி அங்கே சொல்லுகின்றார்கள். அதாவது சாடி குலாவி சாணங்கள் இதை பார்ப்பதற்காக மக்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கின்றது. பாலும் பழமும் அருந்தி பாவிக்கும் பாவனையை அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறப்புகளை எல்லாம் வாயால் எடுத்துரைக்க முடியாது, அவ்வளவு சிறப்புகள் அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது என்று அந்த பெண்ணாக வந்த இந்த மாய்கையாக அனுப்பப்பட்ட அந்த பெண்ணானவள் அங்கே எடுத்து சொல்லுகின்றார். அவ்வாறு எடுத்து சொல்லுகின்ற அந்த நேரத்தில் அந்த அம்மைக்கு மனம் அங்கே இழகுகின்றது. எப்படி நாம் எப்படியாவது என்ன செய்ய வேண்டும், இங்கே செல்ல வேண்டும், அந்த காட்சியையும் நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மை திருவிழம் கொள்ளுகின்றார்கள். உடனே அங்கே அந்த மாயையோடு அம்மை மண்டைகாட்டு அம்மை அங்கே வருகின்றார்கள். வந்தவர்கள் அங்கே வந்தாளே மாயை மண்டைகாட்டாளுடைய சிந்தை அதற்குள் சென்று மிக இருந்து. இப்போ அவங்களுடைய எண்ணாலாம் என்ன செய்து, அங்கே உலகுண்டபதியில் நடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க வேண்டும், நாம் இது கூட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாயை கூட வர்றாங்க. வரக்கூடிய நேரம் அவர்கள் மூலகுண்டபதிக்கு வந்து சேர்கின்றார்கள். மூலகுண்டபதியில் வந்து சேர்ந்தவுடனே அம்மை மண்டைகாட்டம்மை அங்கே நிலை தடுமாறுகின்றார்கள். எவ்வாறு என்றால், திக்கு திசைகள் தெரியாமல் நம்முடைய சிந்தை மயங்கி இங்கே நாம் வந்துவிட்டோமே, பக்குவமாவது பறிகொடுத்த பேர்களை போல் நம்ம தெரியாமல் இந்த இதுக்கு வந்துட்டோம், இந்த மாயையை நம்பி இந்த பெண்ணை நம்பி நம்ம இங்கே வந்துட்டோம். ஆனால் நம்ம இங்கே வந்த பிற்பாடு இது இங்கே வேறு மாற்றமாக தெரிகின்றதே அப்படின்னு சொல்லி புலம்பி தவிர்த்து அந்த மண்டைகாட்டம்மை நிற்கின்ற அந்த தருணம் ஐயா அம்மையை அழைத்து மனதிலே மனமுகிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பகவதிக்குள் சேர்த்து பாரமணம் செய்ய வேண்டும் என்று திருவிழம் கொள்ளுகின்றார்கள். அப்போ அங்கே வந்து ஒரு பெண்ணினுடைய கூட்டில் அடைத்து காண்டம் படிக்க சொல்லுகின்றார்கள். அதாவது என்ன காண்டம் அப்படின்னு சொன்னால், அப்போது அந்த பெண்ணானவள் காண்டம் படிக்கின்றாள். ஒரு ஆராதனை சர்வமாக வந்து காண்டம் படிக்கின்றாள். எப்படி என்றால், ஐயோ நான் கண்மயக்காய் அங்கிருந்து இங்கு வரேன், நான் இங்கே என்ன வந்து ஒரு பெண்ணானவள் என்னை மயக்கி இங்கே அழைத்து வந்தாள், அந்த பெண்ணினுடைய அழகில் மயங்கி நான் இங்கே வந்தேன். அங்கே என்னை அழைத்து வந்த பெண்ணும் இங்கே இருக்கக்கூடிய இந்த அதான் ஐயா வந்து இங்கே யுகத்தீர்ப்பு செய்து கொண்டிருக்கின்றார், அந்த இதுவும் ஒன்றாக இருக்கின்றது. இப்போ ஒரு மாயி பெண்ணாக வந்தது இங்கே இருக்கக்கூடிய இவர் போல்தான் இருக்கின்றது. இவர் சங்கை நம்மை கெடுப்பதற்காக, நம்முடைய மானத்தை அழிப்பதற்காக ஒரு பெண்ணாக சமைந்து இங்கே வந்தார் போல் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, காண்டம் படிக்கின்றார். காண்டம் படித்தவுடன் அவங்க சொல்கிறாங்க, இவரை நம்பி என்னுடைய கற்பை இழந்து விட்டேனே, ஒன்றும் அறியாதவர் போல் அங்கே என்னை மயக்கி இங்கே அழைத்து வந்து விட்டாரே என்று அம்மை காண்டம் படித்து அங்கே புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தருணம் ஐயா கேட்கின்றார். அதாவது, பெண்ணே, நான் இந்த பெருங்கலியை முடிப்பதற்காக கண்ணான பெண்ணரசி கரிய சர்வம் அது இங்கே எடுத்து ஒரு இகனை கூறுவதற்காக இங்கே வந்திருக்கின்றேன். நான் இங்கே இகனை ஆடுவதற்காக வந்திருக்கக்கூடிய நாக்கோ இவ்வாறு இகனை கூறி நான் இங்கே ஆடுறவனாக்கும். அப்படி இருக்கும்போது நான் உன்னுடைய ஊருக்கு எதற்காக வர வேண்டும்? எனக்கு பெண் இல்லை என்றா, அதான் என்ன உன்னுடைய ஊரில் வந்து முறைமயக்க வந்தேனோ, எனக்கு பெண் இல்லை என்றால் நான் அங்கே வந்தேன் என்று நீ சொல்லுகின்றாய். நான் அங்கே இறந்து கொள்வதற்காக வந்தேனோ? இந்த நீ சொல்லக்கூடிய இந்த செய்தி யாரால் ஏற்றுக்கொள்ள முடியும்? தரணியது சொல்லாதோ, அதாவது இந்த உலகத்திற்கே தெரியும் நான் இங்கே இருந்து யுகத்தீர்ப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செய்தியானது உலக மக்கள் எல்லோரும் என்ன செய்வார்கள், அறிவார்கள். அப்படி இருக்க நான் உன்னை அழைப்பதற்காக அங்கே வந்தேன், அதுவும் ஒரு பெண்ணாக சமைந்து வந்தேன் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? நீ சொல்வது சரிதானா? நாம் நிற்பதுவோ இந்த 4 திரையதற்குள், என்னுடைய நாமம் என்னுடைய பெயரெல்லாம் எங்கும் கேட்டு கொண்டிருக்கின்றது. இது சோமவாரம் அடைந்த சுவாமியோட கற்பனையோ என்று அம்மை வந்து என்ன செய்கின்றார், நாராயணர் வந்து ஐயா வந்து என்ன செய்கின்றார், அந்த மண்டைக்காட்டு அம்மையிடம் சொல்லுகின்றார். உடனே அம்மாவுக்கு வந்து கோபம் வருது. அவங்க சொல்கிறாங்க, குன்றெடுத்த மாயா கோபாலா உன் சூட்சம், உன்னுடைய சூட்சமத்தை யார் அறிவார்? உமக்குள் கவர் 1000 கோடி இருக்கிறது உம்முடைய எண்ணத்துள். அதாவது எவரால் அளவெடுக்க முடியும் உம்முடைய சூட்சமத்தை? யாராலும் என்ன செய்ய முடியாது, அளவெடுக்க முடியாது. இந்த கவர் 1000 கோடி சூட்சமம் உண்டு மாயானுள் அப்படின்னா இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிக்கையில் சொல்ல முடியாத சூட்சமங்கள் ஒரு நொடிக்குள் பல வேஷங்களை அணியக்கூடிய தன்மை உடையவர் நீர். நீர் எடுத்திருக்கின்ற அந்த சூட்சமம் உம்முடைய அந்த கோல விளையாட்டுகளை இவ்வளவுதான் என்று என்ன செய்ய முடியாது, எண்ண முடியாது. அவ்வளவு சூட்சமங்களை நீர் என்ன செய்திருக்கின்றீர், எடுத்திருக்கின்றீர். ராமனாய் தோன்றி ராவணனை சங்காரம் செய்கின்ற அந்த நேரத்தில் ராவணன் படை வகுத்து அந்த ராவணனை அழிப்பதற்காக படை வகுத்து அந்த தென்னிலங்கையை அழித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அதே நேரத்தில் போரிலே நின்று போர் செய்து கொண்டு போர்க்களத்திலே நின்று போர் செய்து கொண்டிருக்கின்றீர். அதே வேளையில் திருப்பாற்கடலிலே பாம்பனையிலே அந்த பாம்பின் மீது பள்ளி கொண்டிருக்கின்றீர். மேலும் அங்கே போரில் மேரு குறுங்கி வெண்டூர் மிக பறந்து ஆகாயத்தேறி அந்த மங்கமெல்லாம் அந்தரங்கமேகமகில் அந்தரங்கமெல்லாம் தூள் மூடக்கண்டு. அதான் போரில் அந்த போர்க்களத்தில் போர் புரியக்கூடிய நேரம் அந்த சகதி அங்கே தூளாக பறந்து ஆகாயத்தையே மூடக்கூடிய அந்த நிலையில் இருக்கின்ற தருணம் அமைதியாக நீங்கள் என்ன செய்கிறீங்க, பாம்பனையில் படுத்து பள்ளு கொண்டு இருந்தீர்கள். மேலும் ஆயர்பாடி ஆயர்கள் எல்லோரும் அங்கே பேய்களை ஓட்டுவதற்காக அந்த மலையிலே அவர்கள் படையல் போட்டு கொடை கொடுத்தார்கள். அப்படி அங்கே கொடை கொடுக்கின்ற போது அந்த பேய்களை ஓட்டக்கூடிய பூசாரியமாக இருந்தீர். அதே நேரத்தில் அவர்கள் கொடுத்த அத்தனை படையல்களையும் ஏற்றுக்கொண்டு அங்கே வந்து சில பூதங்களாகவும் நின்று என்ன செய்தீர், காட்சி கொடுத்தீர். இப்படி உம்முடைய சூட்சமங்கள் எத்தனையோ எத்தனையோ உம்முடைய அந்த எண்ணிக்கைகள்லாம் நீர் எடுக்கக்கூடிய சொரூபத்தையெல்லாம் எண்ணிக்கைக்குள் என்ன செய்ய முடியாது, இத்தனை தான் என்று சொல்லி அதற்குள் கொண்டு வர முடியாது என்று அங்கே எடுத்து சொல்லுகின்றார்கள். அதோடு மட்டுமல்ல, நீர் கண்ணனாக அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய அந்த தருணம் சிறு குழந்தையாக தொட்டிலே இருந்து கொண்டிருப்பீர். அதே நேரம் அந்த ஆயர்பாடி பெண்களுடைய வீடுகளுக்கு சென்று வெண்ணையை திருடி கொண்டு வருவீர். அந்த ஆயர்பாடியிலே இருக்கின்ற பருவ பெண்களுடைய மனதையெல்லாம் கவர்ந்து அவர்களை கொள்ளை கொள்ளுகின்ற மனதை கொள்ளை கொள்ளுகின்ற விதமாக அங்கே இருந்து வந்தீர். இப்படி ஒரு பாலனை போல் இருந்து நேர் செய்த சூட்சமங்கள் எத்தனை எத்தனை, அதை கணக்கிட முடியுமா என்று அம்மை கேட்கின்றார்கள். ஆனால் பல வேஷம் கொண்டு பார்மொழிதில் சுற்றி வரக்கூடிய உம்முடைய அந்த சூட்சம வேலைகளை யாரிடம் வேண்டுமென்றாலும் என்ன செய்யலாம், நேர் சொல்லலாம். ஆனால் பாரோடு உதித்து வந்த பாவையாகிய என்னோடு நீர் சொல்ல வேண்டாம். அம்மை மண்டைக்காட்டிலே அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற பகவதி தாய் தானாகவே சுயம்பாகவே தோன்றி வந்தவர்கள். அதான் அவங்க சொல்கிறாங்க, பாரோடு உதித்து வந்த உலகம் தோன்றுகின்ற போதே நான் உதித்து வந்தவளாக்கும். நீர் எந்த எந்த நேரம் எதற்காக இந்த சூட்சம விளையாடல்களை எடுக்கின்றீர் என்பது எனக்கு தெரியும். அதை நீர் வேறு யாரிடம் வேண்டுமென்றாலும் என்ன செய்யலாம், சொல்லி ஏமாற்றலாம். ஆனால் என்னிடம் சொல்லி நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், ஏமாற்ற வேண்டாம். உம்முடைய குலவேசமும் தெரியும், உம்முடைய குலத்தொழிலும் தெரியும், உம்முடைய சூட்சம வேலைகள் ஒவ்வொரு, அதான் அதர்மம் தலை தூக்குகின்ற போது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக என்ன என்ன திருவிளையாடல்களை தாங்கள் நிகழ்த்தி இருக்கின்றீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆகையால் என்னிடம் நீங்கள் இதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு அம்மா என்ன செய்கிறாங்க, கோபத்தோடு அந்த ஆராதனையாக இருக்கின்ற அந்த பெண்ணானவள் சொல்லுகின்றார். சொன்ன உடனே ஐயா சொல்கிறாங்க, நன்றி நன்றி பெண்ணே, எனக்கு உன் பேரில் ரொம்ப ஆசை இருக்குது. நமக்கு இது நியாயமுறை இதுதான். ஏன்னா களி அழிப்பதற்காக வேண்டி அனைத்து தெய்வ சக்திகளும் ஒன்றிணையணும். அப்போ அந்த ஒன்றிணைப்பதற்காக எந்த எந்த நிலையில் இருந்தால் இந்த சக்திகளை ஒன்றிணைக்க முடியும் என்பதற்காக நான் இதை ஒவ்வொன்றாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன். ஆகவே வேறு எந்த வித சூட்சமும் இல்லை. இந்த களி அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட திருவிளையாடல்கள் தான் இவையே தவிர வேறு எதுவும் இல்லை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த மண்டைக்காட்டம்மையோடு ஐயா சொல்லுகின்றார்கள்.
உடனே அந்த அம்மையானவள் அங்கே நம்முடைய தலையின் விதி இதுவே என்று சொல்லி மறுத்து பேச முடியாமல் அங்கே நிற்கின்றார்கள். அம்மை நிற்கின்ற அந்த நினைவை அறிந்து எம்பெருமான் அவர்களை தன்னோடு இகநிமணம் செய்து அந்த சக்தியையும் தனக்குள் ஐக்கியப்படுத்த வேண்டும் என்று திருவிழம் கொள்ளுகின்றார்கள். அதற்காக என்ன சொரூபம் எடுக்கின்றார்கள் என்றால் பிரம்மாதி வேஷம், பிரம்மாவாக வேஷம் எடுக்கின்றார்கள். காரணம் என்ன என்றால், மண்டைக்காட்டிலே அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற அந்த பகவதி தேவியானவள் கலைவாணியினுடைய அம்சம், சரஸ்வதியினுடைய அம்சம். ஆகவே அந்த சரஸ்வதியாக அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தேவியை தன்னை ஐக்கியப்படுத்துவதற்காக பிரம்மனாக தன்னை அங்கே மாற்றுகின்றார். அவ்வாறு பிரம்மனாக வேஷமெடுத்து தேசன் அருள் அறிய தெய்வமடவார் அறிய வாசவரும் தேவர்களும் மலர் மாறி தூவி நிற்க மாயபரன் என்ன செய்கின்றார்? அங்கே அம்மையை நூல் முறையாக அதை ஆகம விதிப்படி ஆகம நிலைப்படி இங்கே என்ன செய்கின்றார்? வாச குழலாலை மாலையிட்டு தன்னோடு இகநிமணம் புரிந்து அந்த சக்தியையும் கலைவாணியாக இருக்கக்கூடிய அந்த சக்தியையும் தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொள்ளுகின்றார். இவ்வாறு அந்த சக்தியையும் ஐக்கியப்படுத்தி கொண்டு எம்பெருமான் சாலையதுக்குள்ளே ஏகி இருக்கின்றார். அவ்வாறு இருக்கின்ற அந்த நேரம் ஒவ்வொரு காரண காரியங்களை நடத்தி கொண்டிருக்கின்ற போது அடுத்ததாக எம்பெருமான் அடுத்து ஒரு சக்தியை, அதாவது தான் கந்தனாக அவதாரம் எடுத்திருக்கின்ற போது வள்ளி தெய்வானை என்ற இரு சக்தி, அதாவது இச்சாசக்தி கிரியாசக்தி, அந்த அசுரர்கள் இருவரை அழிப்பதற்காக அந்த அசுரர்கள் கேட்ட வரத்தின்படி அவர்கள் எடுத்த அந்த சூட்சம விளையாடல்கள் படி அவர்களை அழிப்பதற்காக தன்னுள்ளிருந்து இரண்டு சக்திகளை ஐயா என்ன செய்கின்றார்? அங்கே அனுப்புகின்றார். அந்த இரண்டு சக்திகளும் வள்ளி தெய்வானை என்ற நிலையில் அங்கே என்ன செய்கின்றது? இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போது அந்த வள்ளி தெய்வானையாக இருக்கக்கூடிய அந்த சக்தியை தன்னோடு ஐக்கியப்படுத்த வேண்டும். அதற்காக கந்தனாக அங்கே சொரூபம் எடுக்கின்றார். எடுத்து நருள் விட்டு, அதான் ஒரு ஆட்களை அனுப்பி நீங்கள் வர வேண்டுமாம், உங்களை தன்னோட இகனிமணம் செய்வதற்காக எம்பெருமான் அழைக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த ரெண்டு சக்திகளும் வரவழைக்கப்படுகின்றார்கள். அவர்களை கந்தனாக இருந்து எம்பெருமான் என்ன செய்கின்றார்? தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொள்ளுகின்றார். இவ்வாறு அனைத்து தெய்வ சக்திகளையும் தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொண்டு எல்லா சடங்கு முறைகளையும் அங்கே நிகழ்த்தி இந்த தெய்வ சக்திகளை ஒன்றிணைத்து அந்த சக்திகளோடு எம்பெருமான் இருக்கின்றார். அவ்வாறு இருக்கின்ற அந்த நேரம் அங்கே மக்கள், அதாவது இயந்திழைகளில் சிலர்கள் இளங்குழவி பெற்றனராம். அதாவது அந்த கன்னிமார்களெல்லாம் பருவ வயதில் சிறு குழந்தையாக இருந்தார்கள். அந்த சப்தமாதர்கள் என்ன செய்கின்றார்கள்? சிறு குழந்தையாக அவர்கள் இருந்தார்கள். அப்போ அந்த இருந்தவர்கள் என்ன செய்கின்றார்கள்? சில பருவ வயதை அங்கே என்ன செய்கின்றார்கள்? எட்டுகின்றார்கள். இவ்வாறு எல்லா பாக்கியங்களோடும் ரொம்ப ரொம்ப பவுசு குறையாமல் நோக்கி இயல்பாக நுண்ணிமையாய் மாதர்கள் எல்லோரும் இருக்கின்ற அந்த தருணம் நாராயணருக்கு நல்ல மது தான் படித்து அந்த எல்லோரும் ஒன்றாக இருந்து கூடியிருந்து குலாவி மிக வாழ்ந்து அந்த ஐயாவும் அந்த அமுதை ஏற்றுக்கொள்ளுகின்றார். இவ்வாறு சக்திகள் ஒன்றாக இணைந்திருக்கக்கூடிய அந்த நிலையில் மீண்டும் ஒரு சக்தியை, அதாவது பூமாதேவி, இந்த பூமி தாயாக இருக்கக்கூடிய பூமாதேவி என்ற சக்தியை தன்னோடு ஐக்கியப்படுத்த வேண்டும். அந்த நிகழ்வை எம்பெருமான் அடுத்த பகுதியில் அங்கே இகனிமணம் மூலம் ஐக்கியப்படுத்துகின்றார். எவ்வாறு அந்த பூமடந்தை தேவியை ஐயா தன்னோடு ஐக்கியப்படுத்துகின்றார். சான்றோர் மக்களுக்கு அடுத்ததாக என்ன என்ன கட்டளைகளை இடுகின்றார் என்ற செய்தியை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா.